ஹாய் வியூவர்ஸ், Gandhi Kannadi அப்படிங்கிற படத்துடைய திரை விமர்சனத்தை பார்க்க போறோம். காந்தி கண்ணாடினதும் ஏதோ சமூகத்துக்கு புதுசா நல்ல விஷயங்கள் சொல்ல போறாங்களாட்டு, ஏதோ பெரிய விஷயம் சொல்ல போறாங்களான்னு போனா, ஏன்னா பாலா வேற இதுல கதாநாயகனா அறிமுகம் ஆயிருக்காரா, அவர் ஏற்கனவே வந்து ஆம்புலன்ஸு பைக்கு அப்படி இப்படின்னு எல்லாருக்கும் ஃப்ரீயா கொடுத்து ஒரு பெரிய நேமை கிரியேட் பண்ணியிருக்காரு அந்த விஜய் டிவி பாலா. அதனால அந்த எதிர்பார்ப்போட போனா அங்க பாலாஜி சக்திவேல், Archana இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு சின்ன வயசுலயே லவ் பண்ணிட்டு ஊரை விட்டு ஓடி வந்துடுறாங்க. அவங்களுக்கு அறுபது வயசுக்கு மேல ஆகும்போது ஒரு அறுபதாம் கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு ஆசை வருது. குழந்தைங்களே இல்லை அவங்களுக்கு, இருந்தாலும் அந்த ஆசை வருது. மனைவிக்கு வந்த ஆசையை நிறைவேற்றணும்னு பாலாஜி சக்திவேல் முயற்சி பண்ணுவாரு. முயற்சி பண்ணும்போது தான் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் நடத்திட்டு இருக்கிற பாலா கிட்ட போவாரு. இந்த கிழவன் எங்க பணத்தை கொடுக்க போறான் அப்படின்னு அவர் நினைச்சுக்கிட்டு அதிகப்படியான ஒரு ஃபீஸை வந்து கேட்பாரு. ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் ஆகுங்க அப்படின்னு. பரவாயில்ல கொடுக்குறோம் அப்படின்னு சொன்ன உடனே சரி கொண்டு வா முதல்ல பணத்தை, அப்புறம் ஏற்பாடு பண்ணலாம் அப்படின்னு பாலா சொல்லுவாரு. உடனே பாலாஜி சக்திவேல் போய் அவர் ஜமீன் பரம்பரையை சேர்ந்தவர், அதனால அவருடைய லேண்டு பத்திரத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து தொண்ணூறு லட்சம் ரூபாய்க்கு அந்த நிலத்தெல்லாம் வித்துட்டு கல்யாணம் பண்றதுக்கு பாலா கிட்ட கொண்டாந்து கொடுப்பாரு. பாலா கிட்ட கொண்டாந்து கொடுத்த உடனே டிவியில ஒரு நியூஸ் வரும். அதுதான் என்னன்னா டிமானிசேஷன், ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டெல்லாம் செல்லாது அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வரும். வந்த உடனே இந்த கல்யாணம் நின்று போயிடும். அதுக்கு பிறகு இந்த கல்யாணம் நடந்ததா, எப்படி நடக்கும், என்ன விஷயம் அதெல்லாம் நடந்தது அப்படிங்கிறதா படத்தோடைய கிளைமாக்ஸும் மொத்த கதையுங்க. இதுல அந்த Archana வந்து நேஷனல் அவார்டு ஆர்டிஸ்ட், பிரமாதமா அவங்க கேரக்டரை அருமையா பண்ணியிருக்காங்க. சின்ன வயசுல லவ் பண்ணி ஓடி வந்தவங்க பாலாஜியினுடைய மனைவியா, பாலாஜி சக்திகளுடைய மனைவியா இந்த வயசுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப அருமையா பண்ணியிருக்காங்க. பாலாஜி சக்திவேலாம் அங்கங்க அப்பப்ப கெக்க பக்கன்னு அவர் பேசினா கூட ஏதோ அந்த கேரக்டருக்கு தகுந்த மாதிரி பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப காமெடி பண்றதா நினைச்சு அங்கங்க கோமாளித்தனமா பண்ணி வச்சுட்டாரு. இந்த பாலா வந்து பல சீன்ஸ்ல பல கட்ட இது இடங்கள்ல அப்படியே நிற்கிறாரு. ஏதோ அப்படியே நிற்கிறது தான் வந்து பெரிய ஆக்ஷன் அப்படின்னு இவருக்கு யாரோ சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவார்டு ஃபிலிம்ல எல்லாம் வருவாங்கல்ல, அப்படியே மெதுவாக போவாங்க வருவாங்க, அதெல்லாம் வந்து நடிப்பு அப்படின்னு அது அந்த கேரக்டருக்கு அது ஓகேங்க. இவர் பண்ற கேரக்டருக்கு எப்படி இந்த படத்துல மட்டும் இவர் பண்ண கேரக்டரை வேற ஏதாவது ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு பெரிய படமா வந்திருக்கும். அப்புறம் டைரக்டர் புதுசுன்றதால ரொம்ப அமைச்சருஷா பண்ணியிருக்காரு, ஒரு சினிமாத்தனமா பண்ணலை. அது ஒரு பெரிய டிராபேக் இந்த படத்துக்கு. கதாநாயகியும் அதே மாதிரி ஒரு பெரிய கதாநாயகியா இல்லை, இருந்தா கூட வந்து பரவாயில்லாம பண்ணிருக்கு. இதுல இந்த படம் வந்து கேமரா கொஞ்சம் பரவாயில்ல, மியூசிக்கும் கொஞ்சம் பரவாயில்ல, டைரக்டரும் வந்து ஸ்கிரீன் பிளேல நல்லா கவனம் செலுத்தி நல்லா பண்ணியிருந்தா இந்த படம் பிரமாதமா வந்திருக்கும்.